ஆனானந்தமயம் நிர்மல நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த முதல்ல வந்து இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது கேத்து கும்பராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்பேன் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்பதாம் தேதி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாம் அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறா பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்பறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு மர மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனை கால் ஊன்றுறது அது தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹினி நட்சத்திரம் வரும் ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம் அதை தவிர வந்து சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டானனால ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தற்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இருபத்தி அதற்கு பிறகு ஆனால் அதாவது அஞ்சாந்தேதி எண்ணிக்கி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கை விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தி சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் காதுகுத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்தர்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் என்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்ரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிடுன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஏழரை சனி நடக்கிறது வக்கரகதியில் இருக்கார் இந்த மாதம் மொத்தமே ஆவணி மாதம் மொத்தமே பார்த்தோன்னா வக்கரகதியில் தான் இருக்கார் அவர் வந்து சனி பகவான் வக்கரகரியில் இருக்கிறதன் மூலியமாக பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது தேவையற்ற பேச்சுக்களை க தவிர்ப்பது நல்லது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக குரு பகவான் பார்க்குறதுனால அப்படி மேனேஜ் ஆகி போயிடும் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட வேண்டும் பொதுவாகவே பார்த்தால் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு பொதுவாகவே மாதபலன்கள் சொல்கிறது மாத பலன் இந்த மாதம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய ஏற்றம் தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போயிடறாள் எப்போது அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி என்றைக்கு பார்த்த செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போகிறார் அதனால் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அதனால் கவலைப்படவே தேவையில்லை எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சிறு பிரச்சனைக்கு பிறகு அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும் என்னதான் சுக்கரன் வந்து நீச்சப்பட்டு போனாலும் சுக்கர பகவான் அந்த இடத்துல இருந்து கேதுவோட சம்மந்தப்படுறதுனால கேது சுகத்துவம் அடைகிறார் ராகுவையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏ தவிர குரு பகவானும் சுக்கரனை பார்க்கறதும் கேதுவை பார்க்குறதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்ததில் இருபத்தி ஆறாம் தேதி வரலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அதன் மூலியமாக புதிய பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதின்னு ஒரு ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடும் எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கம்மி கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல பிராப்ளம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வந்து பார்த்தாலே ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல போய் முப்பத்தி ஒன்று எட்டு அன்றைக்கி அங்கே போயிடுறார் அதனால் அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் சுக்ரனும் வந்து நீச்சப்பட்டு போகிறார் புதன் ஆறாம் அதிபதி அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு போய் ம இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சூரியனும் புதனும் மறைந்திருக்கக்கூடியதுனால அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்க அதை தவிர வந்து சட்டம் ஒழுங்கு அதில் வந்து முக்கியமாக இருக்கிறவங்க கீழ்மட்டு தொண்டர்களை வச்சு ரெவல்யூஷனரி லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இரும்பு சம்பந்தமான வியாபாரம் இரும்பு அதை தவிர வந்து கரு கருப்பு மண் எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்கள் கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அது சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் அதாவது மறையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக மன கிளேசம் வரும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் ஒரு பொறுமையாக இருக்கிறது நல்லது வெளிவூர் வலிமாளில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அதாவது கீரைக்கட்டு அதாவது அகத்தி கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொண்டு போய் கொடுத்துட்டு பசுமாட்டை கொடுத்துட்டு போங்க நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் வந்து நீங்கள் காலபைரவரை போய் வேண்டிட்டு வாங்கோ காலபைரவர் சனி பகவான குருபகம் குருநாதர்னு சொல்லக்கூடியவர் அதனால் காலபைரவரை போய் வேண்டிட்டு வாங்க எல்லா சிவன் கோவிலே இருக்கும் அவர் தான் வந்து அவர்கிட்ட தான் சாவி வச்சுட்டு போவார் ராத்திரி கோவிலை போட்டுட்டு அதனால் எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியவர்ன்றதுனால எல்லா விதமான எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் காலபெயர்வர்கள் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் தேவையில்லை லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்